பண்ணிக்கிட்டு மத்தாப்பே சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி பத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பே சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
மயிலாட வந்தாளா. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ.
யார் இருந்தாலும் பப்பனை கூட்டிட்டு வர சொன்னா என்ன, பஸ் ஸ்டாண்ட் நிலையிறவனை கூட்டிட்டு வந்துட்டு யார் இருந்தாலும் ஐயோ.
சின்ன பொண்ணு சேல செம்பகப்பு போல, சின்ன பொண்ணு சேல செம்பகப்பு போல, கையே மாறாப்பு மயிலே நீ பேனா வீராப்பு.
ஏய் ஆ ஆ மாடு புடி மாடு.
ஏ உள்ளகரும் பாயி உள்ள வந்து படுதாயி,
ஏ உள்ள கருப்பா. ஏய் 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 அட ஏய் இந்த இந்த கொண்டே கொடு.
ஏய் ஏய் இன்னும் படுக்கவே இல்லடா, இழுத்துக்குச்சு. ஏ இன்னும் படுக்கவே இல்லை, இழுத்துக்குச்சு.
நடு சாமத்தில் சாமந்திப்பு ஆள சத்துது, இல்ல நெஞ்ச உருக்குது, இந்த ராத்திரியில் பூத்திருக்கும் பார்த்து ரசிக்குது, ரெண்டு காலை புடுங்கிது, உன் பாவடை எடுப்பு தான் அட கலரும் வரைக்கும் தான், மெது மெதுவா துண துணுமா ரோம்போட்டு. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு, குத்தங்குறையாவும் நீ நந்தவன தேரு, அழகே சுமதி புள்ள சிரிச்சா தங்கம் புள்ள, உன்னைத்தான் சரி கட்ட இத்தனை வாட்டு என்ன மாசத்துக்கு வா வா வாத்தியாரே வா வா, ஏ வா வா வாத்தியாரே வா வா.
ஆமத்தின்
பக்கம் மேலே நாலு பேருக்கு நீண்ட ஆயில கடவுள் கொடுக்கணும். என் பாட்டுக்கு வாட்சி நாலு பேர் நல்லா இருக்கணும். ஏ நல்ல நன்றி நன்றி. உண்மையிலேயே இந்த கிராமத்தார்கள் நல்லா இருக்கணுமையா, எந்த குறையும் உங்களுக்கு வராது. நான் சந்திச்சது பூரா சில மாதத்துக்கு முன்னாடி எழுபது எண்பது எண்பது வயசு, ரெண்டு பிள்ளை பத்த தாயி, மூணு ஈத்துன்ற பொம்பளை. ஆனால் இவ ஒருத்தி தான்டா அதால எண்ணூறு பேர் லைனில் நின்றாலும் இவ ஒரு திருப்பேசிலே ஜமாளிப்பாடா. சுமதே சுமதே,
ஏய் தயவு செய்து வராதாடா, டேய் பக்கத்தில் வராத, பிச்சு போடுவேன்.
வத்தாதும்மா ஆசனதி வத்தாதும்மா, நீ ஆளான நாத்து நான் ஆளோளம் போடும் காத்தும்மானே, மயங்கிடலாமா உம்மாமே மயங்கிடலாமா. ஏ கூற குயில் செவளை பார்த்து படிக்குதும் பாட்டு, நீ பதில் சொல்ல கேட்டு வாடி வாடி சுமதி புள்ள வாடி.
மாமா.
சென்சாரில் கட் பண்ணியிருப்பா, எப்படியே மடுவில் டச் ஆகி
வாடினா உடனே வந்துடணும்.
ரொம்ப
ஓ யாரியா நீ? பூவிக்கு வந்தியா திருவிழாக்கு?
அடி நான் தாண்டி உனக்கு அஞ்சரை வரைக்கும் பொச்சன் புருஷன்.
பொச்சனா புருஷனா? நீங்க எனக்கு புருஷனா?
ஏன் அவனுக்கு பெயர் ஏன் புருஷன்னா, ஒரு காலத்துல அவனை ஜனையாக்கி சன் கொடுப்பான். சன் கொடுப்பதனால அவன் புருஷன். கணவன் அப்படின்னா கண்ட மேனிக்க விண்ணு விண்ணு தெரிக்கும் போது என்னை இழுப்பேன், அதான் கணவன். கைதட்டலாம். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எவனும் பேசாத டைலாக்.
கேரக எதுக்கெல்லாம் கை தட்டுறீங்க வேறு?
கைதட்டாலும் மூத்திரத்தை குடி.
அசிங்கம் அசிங்கமா. ஏய் நீ குடுறா, நான் எதை குடிக்கணும்?
எது அசிங்க எது அசிங்க?
ஆ
எம்கேஆரை பார்த்து அசிங்கமாக பேசக்கூடிய அப்படின்னு சொன்ன ஒரே டான்ஸு சுமதி. ஒரு காலத்தில் நீ பொண்டாட்டி ஆவேன்றதுக்காக உன்னை விடுறேன். ஏ அனுசரிச்சு பொழைச்சக்கடி, என்னத்தை கொண்டு போக போற?
ஆ ஒரு காலத்தில்
நாடகம் முடிஞ்சால் காலையில் பேக்கில் உன் வீசம் எடுத்த துணியை மட்டும்தான் கொண்டு போவேன். லேஜா என்ன சொல்ல கைதட்டலாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். சம்பளத்தில் பதினெட்டாயிரம் முடிஞ்சுச்சு.
அங்கே அவன் என்னம்மா அசிஸ்டண்டாக சேர்ந்துக்குவேன் போல.
அப்படியாப்பா ஒரு ரெண்டு லட்சம் எடுத்துருவாங்கப்பா, சீக்குக்கு செலவழிக்கணும். போடா முண்டை. அதுக்கா அதுக்கான நம்ம பெரிய பணியாரம் ஊத்துற மாதிரி வர்றாங்களே. ஆனால் சுமதி,
ஆ
உன்னைய மாதிரி பெண்கள் நாடக உலகத்துக்கு வர வேண்டும். நாடக உலகத்தில் நடிக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள் அல்ல. நாடக உலகத்தில் உம்மை போன்ற பெண்கள் எல்லாம் எத்தனையோ பசு மாறி எத்தனையோ இருட்டுக்குள்ளே பேக்க தூக்கிட்டு வந்து நாடக கொட்டாய்க்களை அரிதாரம் பூசி ஆண்களுக்கு நிகராக நடிக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழச்சியும் எம்கேஆர் தலை வணங்குறேன். வாழ்த்துக்கள் சுமதி. நான் அந்த அப்படி பேசுவேன் இப்படி பேசுவேன்னா நீ தப்பாக நினைக்காத. இந்த பாமர மக்களையும் தமிழையும் தமிழச்சியும் சிரிக்க வைக்கிறதுக்காக பேசுவேன். எங்கள் ஆத்தா ஒரு பொம்பளை தான், என் தங்கச்சி ஒரு பொம்பளை தான், நீயும் ஒரு பொம்பளை தான். எந்த பொம்பளையும் ஆம்பளையும் நம்பலை. ஆயிரத்தெட்டு காசை கொடுத்தாலும் என்னத்தை மயத்தை பிடுங்கன்னு மண்ணை வாரி தூத்துற. மண்ணை வாரி தூத்துறதோட இப்போ எம்சாண்டை தள்ளி தூத்துதுங்கய்யா. மண்ணை ஓட்டக்கூடாதுன்னு தாலுகா ஆஃபீஸில் சொல்லிட்டாங்க எம்சாண்ட்.
இங்கே இருக்கிற ஆம்பளைய பூரா உனக்கு நிலைமை தெரியுமா?
என்ன என்ன நிலைமை?
எத்தனை கையிலேயே தூக்கிட்டு பார்த்தாலும் அவங்க கண்ணு கண்ணா ஓட்டை உள்ள சட்டி தான் இருக்கு. ஏன் பல லட்சத்துக்கு ஏற்கோள் போட்டு நம்ம ஏசி மாட்டி வாழ்ந்தாலும் கரண்ட் புல்லு கூட வரும்.
குடும்பத்தை காப்பாத்துறாங்க அப்படி.
அதற்காக அவன் ஜனிகளை வாடப்படு அவ்வளோதான். ஏய் அவங்க சிரிக்கிற முடியும் பிறகு தெரியும் முண்டை, நீ சிரிக்கிற பேசு.
மா ஆ
இந்த ஆம்பளை
ஏன் ஓட்டை சட்டி போடுறாங்க?
ஏன்
ஏன் ஓட்டை ஜட்டியே போடுறாங்க?
போனுக்கு இல்லை மாமா,
ஈஸியா இருக்கும் மாமா, காத்து சீக்கிரம் வரும்.
காத்து வராதுடி.
காத்து ஆ
ஒரு செல்லுக்கு சார்ஜ் ஏறணும்னா பின்னு தேவை. அவன் உள்ளே இருப்பது கண்டங்கருவை மண்ணிலி பாம்பு மூணு கோடிக்கு விற்கும் போது கூட எவன் அவன் பாம்பை தள்ள.
தேவையில்லாம பேசாது.
ஏன் கட்லா மீனுக்கு குஞ்சிலிருந்து ஏ என்ன எகிகின்ற கட்லா மீனு குஞ்சு குஞ்சிலிருந்து தவிடு சோறு சகதி அம்பட்டையும் போட்டாதான் மானு அந்த மீன் திண்டு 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 பெருசா வரும்.
ஏன்
அதே மாதிரி சட்டிகள் ஓட்டை இருக்க இருக்க உள்ள ஏறு போய் கப்ளிங் இந்த ஓஸ் இந்த லென்த் லாக் அந்த coupling locks it's is coupling and hose is a very length is one செவரொட்டி.
அடி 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 அடிச்சு விடு. ah ஒன்று கூட உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்காது. என்ன ஏதாவது ஒன்றாவது புரிஞ்சா?
தம்பி இந்த ரெண்டு பேரும் டேய் இந்த ரெண்டு தம்பி சின்ன பையில இருக்கையில் இதில் பார்த்துட்டு போய் பரீட்சை எழுதுங்க, புழு புழுன்னு இருக்கும்.
அதுதானே. ஆ ஆ
டேய் நீங்கள் பாட்டுக்கு டீச்சர்கிட்ட போய் எம்மாடி குத்திராதீடா, ஒரு வாரத்துக்கு பள்ளிக்கூடம் லீவா போகும். என் ஆண் வர்க்கத்தை பார், உன் பொம்பளையால பூரா பாரு, தூக்குச்சட்டி தூக்குச்சட்டி கூட தண்ணி கேனு வீட்டில் உள்ள ஜாவி நாய்க்குட்டி அம்புட்டியும் கொண்டு வந்துடுறேன்.
பாரு, இங்கேயே காணோம், எல்லாமே ஆம்பளையாக தான் இருக்கும் போல.
ஆனால் என் ஆம்பளை மட்டும் இந்த கையிலையும் இந்த சட்டையும் அவன் மன தைரியத்தை தவிர எதுவும் கொண்டு வர மாட்டான்.
ஆ
கைதட்டலாம் அப்படின்னு சொல்லு.
இவங்கெல்லாம் என்ன பொம்பளைகளை பார்க்கறதுக்காக, டான்ஸை பார்க்க, பப்புனை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. எங்கள் பெண்கள் எல்லாம் வந்து பிள்ளை குட்டியை பார்த்துட்டு வீட்டுக்கு பாதுகாப்பாக அடக்க உடக்கமாக இருக்கிறாங்க.
அது வந்து நாடகம் பார்க்க வரல, புரிஞ்சு எங்கே உட்காந்துருக்கேன், என்ன கலவாணித்தனம் பண்ணுறேன்.
ஆ ஆமாம், யாரை பார்க்குற? ஆமாம், அதெல்லாம் கடமை இல்லையா?
சந்தேகம் என்று ஒரு சரக்கு அது பெண்கள் மனதில் இருக்கு.
கிடையாது.
ஆனால் என் ஆண்கள் மனதிலே சந்தேகம் மட்டும் வராது, அவனுக்கு வீரமும் கோபமும் அதிகம் வரும். ஆனால் பாசத்தில் இந்த தமிழன் ஆண்மகனை அடிச்சுக்கிற ஆள்லடா.
அடிச்சு விடுறி.
பேசாம நான் லியோனி அண்ணனோட பட்டிமன்றத்துக்கு போகலான்னு பார்க்குறேன்.
ஆமாம், போயிரு கம்முன்னு, அதுக்காது போ.
ஒவ்வொரு நாடகத்திலையும் ஏன் பப்புன் டான்ஸ் போடுறாங்க?
ஏன் போடுறாங்க?
ஏனென்றால் நீ இந்த இடத்துல கதாநாயகி, நான் கதாநாயகன், ரெண்டு பேருமே.
சிரிப்பு நடிகர், சிரிப்பு நடிகை, நம்மளை பார்த்து அவங்க சிரிக்கிறாங்களா?
ஏய் என்ன சிரிக்கிறாயாண்டி, என்ன சிரங்கொத்தி முட்டை மாதிரி சொரிஞ்சுக்கிட்டே இருக்க?
என்னது சிரிக்கிறீங்க மாமா? ஆமாம் மாமா, வந்துருச்சு, ஊசி போடணும்.
ஏய் வா, உன்னை என்ன என்னைக்கு பார்க்க போகிறேன்? ஏய் என்னடி சட்டி விடாமான்ட்ட, என்ன அது என்ன வழக்காது?
ஏய் நான் போட்டிருக்கேன்டா சட்டி, பிச்சு போடையும் பிச்சு சட்டி போட்டிருக்கேன், நீ பார்த்தியா?
ஏரியாவில் போட்டு துவைச்சி போட்டு வரேன்னு போன் அடிச்சேன். நல்ல தண்ணியா
ஜீன்ஸ் டவுசர் போட்டிருக்கேன், நக்கு நீ வந்து, அதுக்கு தான் லாய்க்கி.
காலாக்கா இவ தாண்டா லொப்ப முண்டை.
யாரு நீ? அடேங்கப்பா, நான் நான் லொப்ப முண்டை.
இந்த விழா கமிட்டியில் உள்ள இளைஞர் வாங்கப்பா, உங்களை டான்ஸை போட சொன்னால் உங்களை செக்ஸ் படம் முண்டையை போட்டு வச்சிருக்கேன்.
ஏ ஒரு ஆள்ற. ஏய் யாரு யாரு செக்ஸ் பட முண்டை?
கை ஒன்றும் அடிச்சு போய் மயிறு மலை.
நான் எவ்வளோ பெரிய லெஜண்டு, என்னை போய் நாகர் சொல்ல.
இல்லைன்னா மட்டும் நீ செய்யு.
இது நான் என்ன சொல்கிறதுன்னு லைட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணலாமா? இல்லை கரண்ட் பில் சார்ஜ் தரேன். எங்கள் அண்ணன் ஆனந்த் மைசெட்டு அண்ணன் பார்க்குது. இத்தனை வருஷம் சர்வீஸில் இப்படி நான் பக்கத்தில் செஞ்சதே இல்லைடா. நீ நல்லா சார் நம்ம குலசாமியை வேண்டிக்க, குலசாமியை வேண்டிக்க, ரெட்டை புள்ள பறக்கணும்னு வேண்டி.
ஆமா, ரெட்டை புள்ள ஒத்த புள்ள பெத்ததையே உன்னால பார்க்க முடியல. ஆ
பக்கமேல கலைஞர்களே, அடி கரிமேக கூந்தனுக்கு ஒரே விஷயம், எங்கள் பகுதியாக இருந்தால் நான் ரொம்ப நேரம் நிற்பேன். இந்த பகுதியை பற்றி எனக்கு தெரியாது, கதையை விரும்புவீங்க, அதனால் நான் முடிச்சுக்கிறேன். அந்த சொல்லுக்கு ஆளாகக்கூடாது. அதிக லாங்கு அடுத்த வருஷம் வேணாம்னு சொல்லியிருக்கேன். வெங்கடகுளம் ஐயனார் வாடகை பாத்திர நிலையம் தகர பந்தல் ரெடிமேட் மேடை அமைப்பு உரிமையாளர் சி ராமையா எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார். எம்கேஆர் அன்பாலயத்துக்காக எஸ் கலபம் சூத்தியம்பட்டி தொடர்ந்து எனக்கு நிறையா உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் பாதத்துக்கெல்லாம் நன்றி. கலபம் சூத்தியம்பட்டி என் உறவுக்கெல்லாம். உண்மையிலேயே ஒரு மனிதன் தனியாக கஷ்டப்பட்டு உதவி செய்யும் போது மற்றவர்கள் அவனை உதவிக்கரம் நீட்டினாத்தான் நிறைய உதவி செய்ய முடியும். நான் ஒன்றும் கோடீஸ்வரன் கிடையாதுங்க. நான் எதாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுவேன், படக்குன்னு பேசக்கூடிய ஆள் நான். உண்மை அதான். நான் கோடீஸ்வரன் கிடையாது. நான் கூத்தாடிட்டு எப்படியாவது காசை கொண்டு வந்து நம்ம கஞ்சி ஊற்றி வரணும். அத்தனை ஜீவன்கள் அங்கே, என்னையை தவிர அதுகளுக்கு யாரும் இல்லை. ஒரே விஷயம் இன்றைக்கி இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். எனக்கு உள்ள இந்த இரக்க சிந்தனை என் தாய் தகப்பேன் என் மனைவிக்கு உண்டு. ஆனால் அதுக்கப்புறம் என் சொந்த பந்தம் மற்றவர்கள் இந்த உறவுகளையும் அன்பாலயத்தில் உள்ள மக்களையும் பார்ப்பாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. உங்களை போன்ற ஒவ்வொரு தமிழ் என்று சொல்கிறேன், பாதம் தொட்டு நான் இருக்கு வரை அந்த மக்களை பார்த்துக்கிறேன். இல்லாதப்ப அந்த அன்பாலயத்தை மட்டும் விட்டுறக்கூடாது, அங்கே உள்ள மக்களையும் விட்டுறக்கூடாது. இதே உண்மை. மற்ற ஆளுகள்லாம் வெளியே போங்க, உங்களுக்கு என்ன நீங்கள் இடம்னு விற்றுட்டு போயிடுவாங்க. செய்யக்கூடாது. அன்பு உறவுகளை அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றி. கலபம் சூத்தியம்பட்டியை சேர்ந்த we Cheran பம்பாலியார் நூற்றி ஒன்று என் அன்பு இதயங்களுக்கெல்லாம் நன்றி, நன்றி, வணக்கம். என்னடி சுரண்டிக்கிட்டே இருக்க? மேலப்பட்டி சிங்கப்பூரார் குரூப்ஸ், சிங்கப்பூர்லேருந்து நூறுரூவா.
சிங்கப்பூரார் குரூப்ஸ், சிங்கப்பூர்ல இருந்து இல்லை.
ஆ சிங்க சிங்கப்பூரார் குரூப்ஸ்.
ஆ மாமா ஊர் பேர் நல்லா இருக்குல்ல, சூத்தியம்பட்டி நல்லா இருக்கு. அந்த ஊர்க்காரரும் நல்லா இருக்காரு மாமா.
ஏய் இந்த எங்கள் அண்ணன் உட்காந்துருக்குவார் முருகேஷ் அண்ணே, எனி டைமும் படம் தான் பார்க்கும்.
என்ன உள்ள விடுற? இது ஏன் பாவாடை தானே முண்டை.
அடி கரிமேக கூந்தனுக்கு திண்டுக்கல் சுமதி ஸ்ரீ உன் கால் கொலுசு சத்தத்துக்கு வடிவான வடிவழகி உன் வாங்குயில் உன் சத்தத்துக்கு அடி தண்ணி கருத்துருச்சு புள்ள தவள சத்தம் கேட்டுருச்சு நம்ம ஊரும் உறங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடச்சிருச்சு ஏ தனனக்கரா தாங்கனக்கரகா. அந்த மைக்கில் வாலி மைனே நீ என்னையே பார்க்க பார்த்துக்கிட்டே இருப்ப. அதான் உன்ட்ட இருக்க கெட்ட வழக்கம்.
Hello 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 hello.
சரி சரி விடு. நீ நல் நீ நீ நல்லா இருக்கணும், நீ எப்பயுமே நல்லா இருக்கணும்.
சரி சரி சரி.
அடுத்து ஒரு ஐநூறுரூவா வாங்காமல் போக மாட்டேன்.
தண்ணி கருத்து இருக்கு, தவளை தத்தம் கேட்டு இருக்கு.
போதும் போதும் தா போதும் தா, ஐம்பது ரூபாய்க்கு போதும் தா.
ஏய் ஐம்பது ரூபாயா?
ஆ சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவனா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஒத்துக்க மாட்டேன் நின்னு ஓரமா அடுற உள்ள செத்த நண்டு பேசுவம்மா புதுக்கோட்டை. ஒன்னு ஒன்னு ரெண்டுங்க ரெண்டு ஒன்னு மூணுங்க ஒன்னு ஒன்னு ரெண்டுங்க ரெண்டு ஒன்னு மூணுங்க.
இருப்பா. ஏமாமா இந்த பாட்டு எந்த படத்தில் இப்போ பாடினீங்களே?
கேட்டுக்கணும், ரசிச்சுக்கணும்.
மச்சான்
ஒன்று ஒன்று. ஆ
ஆமா, விளக்கம்லாம் கேட்கக்கூடாது.
நான் என்ன பாடுறேன் என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு அம்பிட்டு கூட்டம் வந்திருக்காது மச்சான். நான் கோமாளி மச்சான்.
எது வேணாலும் பாடுவோம்.
நீங்கள் முறைப்படி கற்று பாடுகள் பாடல்களையும் இசையும் அவங்க காதுக்கு இனிமை சேர்க்கும் விதமாக நீங்கள் செஞ்சால் மட்டும் மச்சான் பேர் வாங்க முடியும்.
ரொம்ப சந்தோஷம்.
இது உங்கள் கலை.
ஆ
நான் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி பேசுறதுனால தான் எனக்கு கோமாளி விகடகவின்னு இந்த மக்கள் பேர் வச்சுருக்காங்க. மச்சான் உங்கள் தொழிலுக்கு நீங்கள் தான் மச்சான் என்னைக்கு இங்க.
போடுங்க. ஒன்று ஒன்று ரெண்டுங்க, ரெண்டு ரெண்டு நாலுங்க.
எவ்வளோ அரைச்சாலும் அதே மாவு தான் வரும்.
ஆமா.
அதனால் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேரு திண்டுக்கல் சுமதி.
ஆ, ஓ, அப்போ ஆலப்புழா கல் உங்கள் அம்மாவா? ஓ sorry madam, wrong number.
எங்க ஊர் பேரு திண்டுக்கல்லுங்க.
ஓ, திண்டுக்கல்ல என்ன ஃபேமஸ்ஸு?
ஆமா, திண்டுக்கல்ல பூட்டு.
உங்கள் போட்டு ஜா ஜாவிரியா? இல்லை, உங்கள் வீட்டு போட்டுக்கு சாவி இருக்கா?
என் பூட்டுக்கு சாவி இருக்கானா?
ஆ,
இருக்கே.
அது ரிப்பேர் ஆனால் சொல்லுங்கள், நான் கட்டிங் பண்ணின்னு பைப் புரிஞ்சு தூக்கிட்டு வரேன். எப்படிலாம் அந்த காசை வாங்க உன்னை தடவ வேண்டியிருக்கு. தலை கத்தால வாட வருது முண்டைக்கு. அன்னைக்கெல்லாம் வேற பொம்பளை சொன்னேன், உன்னைய சொல்லல. எங்கள் மச்சான் சிரிச்சாத்தே அந்த நெளிவு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆளை சிரிக்க வைக்கிறதுக்கு நான் படுற வாடு. ஆண்டவா ஆண்டவா, உன்னை ரெண்டே ஆள் அடின்னு உள்ள ஓட்டு நோண்டவா சுவாமி சொன்னேன்.
ஆ
நீ இப்படி பேசுறதுனாலதான்.
ஐயா வாரு என் பங்காளியா, போடுறா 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 போடுறா.
ஆமா,
மாடு சுத்து மாடு ஒரு அண்டா. சூப்பர் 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 நொறுக்கு.
அதான் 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 அதான்.
உன்னைய தாண்டி சொன்னேன், என் அழகு தேவதை, வாடா வாடா.
ஏன்னா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு வாங்கப்பா, ஊசி போட.
ஏப்பா இல்லை எங்களுக்கு வர வேண்டியது மாப்பிள்ளைக்கு வந்துகிட்டு இருக்கு, வேற என்ன?
சன்னி வந்துருச்சு போல தெரியுது.
இல்லை, மொதல் எல்பில்ட்டு தான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ வர வர டிவிஎஸ் பெட்டி மாதிரி திணறுது வண்டி. சுமதி சுமதி வாடா என் தங்க. ஏ என்னடி இழுப்பு இழுப்பு தொலக்கு லொலக்குன்னு இருக்கு என்ன? சிம்முக்கு போய் அவுத்து போட்டு முண்டமா வாமா பண்ணுறியே.
ஏய், எக்ஸசைஸ் பண்றேன்ல டெய்லியும், கண்ட்ரோலா இருக்கணும்னு.
ஆனால் எக்ஸசைஸ் பண்ணுறது ஒத்த கம்பியில் பிடிச்சிட்டு பண்ணவே கூடாது. ஆமாம்,
பல கம்பி சேரணும். பலே
அவர் சொல்கிறது கிலோ கணக்க சொல்கிறார். தம்பூட்ஸ் தம்பூட்ஸ் தம்பூட்ஸ்.
ஆமா, வாயை பாரு.
புல்லப்ஸ்
அதனால்
அதனால
நான் உங்களை என்ன செய்கிறதுன்னு முத்து போட்டு பார்த்தேன். அதில் கோடாங்கி சொன்னேன் எப்படியாவது செய்டான்னு. ஆனால் உன்னையே நான் மேடையில் தரவுன்னா எங்கள் வீட்டில் தோசைக்கல்லை தடவிடுவா. அதனால் நான் என்ன சொல்கிறதுன்னா, என்னையே உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
ஏன்டா வாயை எப்படி வச்சிருக்கிற?
அதாண்டி காமெடியன்.
ஆ, காமெடியை முகரையும் மூஞ்சி கட்டையும் பாரு.
ஆமாம், நீ பெரிய உக்காரன.
ஆமாம், அப்படியே தடவற.
கீர்த்தி சுரேஷ் கீர்த்தி சுரேஷ் வெளியே வந்தவனே ஒரு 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 எண்ணூறு பேர் உன்ட்ட செல்லிப்பு எடுக்க போடி உட்கால வச்ச மரத்த முண்டை
ஆ, நீ அடேங்கப்பா, நீ அப்படியே ஷாருக்கான் சல்மான் கானு. ஆ, போடாங்கிட்டு. ஏ போ, ஆளு மூஞ்சி பெரிய சல்மான் கான் நினப்பு.
மொத்தவளை புலந்துறை முழந்தப்புறம் உன்னை விட்டுட்டு கான்ட்ராக்டுக்கார கிட்னி அடிச்சு போய். அப்புறம் பாரு எங்கள் அண்ணன் எப்படி உட்காந்துருக்க பார்த்தியா?
அதனால தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார்.
எங்கள் அண்ணன் உட்காந்துருக்க பாரு.
ஆ, எப்படி அடிச்சார் தெரியுமா அவரு என்கிட்ட?
எங்கள் அண்ணன் உட்காந்துருக்க அழகுக்கும் தாலுகா ஆஃபீஸுக்கு முன்னாடி பேப்பர் எழுதுகிற மாதிரி.
ஆனால் அது உண்மையில் கவர்மெண்ட் ஜாப்பு சத்துணவு என்னன்னே.
ஆ Government job. ஆமாம், அடேங்கப்பா,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். படித்து படித்து எத்தனை இளைஞர்கள் இன்றைக்கி வேலை இல்லாமல் திர்றாங்க நம்ம தமிழ்நாட்டில். அதே மாதிரி இந்த யூடியூப் வாயிலாக அடுத்த ஒரு பிறவியாக இருந்தால் என் தமிழனுக்கு அந்த நிலைமை வரக்கூடாது. வெளிநாட்டில் அண்டை நாடுகளில் தூக்கம் இல்லாமல் மன நிம்மதி இல்லாமல் தன்னுடைய குடும்பம், பிள்ளை, மனைவி, தாய் தகப்பன் எல்லாருமே நல்லா இருக்கணுன்றக்காக வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி அங்கே நடக்கக்கூடிய வேதனையும் கஷ்டத்தையும் சொல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என் தமிழர் அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். வாங்க.
நீ பேசிக்கிட்டே இருக்கிற அந்த ஆள் போய் கட்டி பிடி கட்டி பிடிங்கிற.
யார் சொன்ன? சும்மா வானே ஒரு முந்நூறுரூவா உடனே செஞ்சுட்டு போ. எதோ எனக்கு எனக்கு பெட்ரோலுக்கு வந்தாச்சு.
யோ, உன்னைய கட்டி பிடிக்க சொல்கிறாரு அந்த பிள்ளைய புடின்னு.
ஏன் சரி சரி, அவர் உணர்ச்சி வச்சு போட்டு வந்துடலாமப்பா.
முந்நூறுரூவா யாருக்கு? எனக்கா?
அதனால் சுமதி, நீ வத்து மாடா தானே இருக்க?
தியா
இல்லை சும்மா தானே இருக்க? என்னது புழிஞ்சிருவீங்களா? ஏய் நீ ஆடு காலியாத்தான் இருப்ப விளையாடி. உன் சிமுண்டு மூட அப்படியே அளக்குது என்கிட்ட. என்ன பாட்டு பாட? தெம்மாங்கலை பாடுவோமா?
ஆ
ஆ. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குறியே சுமதி புள்ள, உன் பிரிய மத குற வேணும் சுகமல்ல. ஏ கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குறியே சுமதி புள்ள, நீ எப்பவுமே எனக்கு தான் சுகந்தரல. அந்திசாயி நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி தாய் நேரத்தில் அண்ணன்பி உன்னை நம்பி,
ஆத்தங்கர போய் வந்தே ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
ஆகும்னு அந்த கரண்ட் கட் ஆகிட்டே இருக்கு. என்ன என்ன மச்சான் என்ன மச்சான்
இல்லை நாங்கள் தான். என்ன மச்சான் பண்ணுறீங்க?
அந்த பிள்ளைக்கு எப்படி எப்படி ஜாக்கெட்டு போடணும்னு சொல்லி கொடுத்துருக்கு.
அப்படியா? காதல் பண்ணுற மாதிரி தெரியல, என்னமோ அந்த பிள்ளை கற்பழிக்கிற மாதிரி தெரியுது.
சாரி மச்சான், கொஞ்சம் உணர்ச்சி வச்சப்பட்டேன், டயர்டு ஓவர் மச்சான்.
ஓ சரி சரி சரி, பார்த்து கை காலை இழுத்துக்கிறாம,
ஏற்கனவே இழுத்தேன் மச்சான் பேண்டை சூட்டி.
நம்மளுக்கு அதான் முக்கியம்.
மூக்குலையும் சுமதி மூக்குலையும் வெள்ளக்கல்லையும் மூக்கஞ்சுத்தி பச்சை கல்லு, முக்குளையும் வெள்ளக்கல்லையும் மூக்க சுத்தி பச்சை கல்லு ஆலங்குடி ஆஜாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா MKR ஆட வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா என ஆட வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
ஏறனது நானும் நாடகத்துக்கு ஏறனது அன்பாளையா இறங்குனது புதுக்கோட்டையா.
ஏறினது அன்பாளையா இறங்குனது புதுக்கோட்டையா.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நானும் ஏறனது ஏறப்போலானா இறங்குனது சிங்கப்பூரா. சிங்கப்பூர பக்கத்தில செல்லையா நம்ம ஜொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா ரெண்டு பேரும் ஜொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
பனமரத்து சுத்தியம்பட்டி பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பணமருத்துவரத்தில பல்லாங்குழி அடையில.
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில எச்சி தெரிச்சதென்ன செல்லையா நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா என் கூட எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
மேலமாசி மதுரை மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில
மேலவாசி வீதியில மீனாட்சி கோவிலில.
தாலி பொண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா நம்ம ரெண்டு பேரும் உள்ள போய் தாலியத்தான் கட்டுவோம்மா.